Hello friends, welcome to PONDY BEE Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம். திடீர்னு ஒரு மெஹந்தி நம்மளால் அந்த அர்ஜென்ட்டாக வைக்க முடியாது. அப்போ ஈஸியாக நான் அப்போல்லாம் வந்து சின்ன வயசில் இதை தான் நாங்கள் வச்சிட்டு இருந்தோம். அது எப்படி செய்யறது இந்த மெஹந்தி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ ரசகுல்லா டின்னு, குலோப் ஜாமுன் டின்னு, அந்த மாதிரி டின்னு இருக்கும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட்டாக போனது. இந்த டின்னில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நாட்டு சக்கரை போடுறேன். இந்த நாட்டு சர்க்கரையை பார்த்திங்கன்னா இந்த டின்னோட அந்த கார்னரில் வந்து நம்ம தூவி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நம்ம ஒரு கிளாஸ் வைக்க போகிறோம். அதுக்காக இதை வந்து அந்த லாஸ்ட்டில் வந்து தூவி விடணும். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சீரகம் போட்டுக்கணும். இது கூட 2 கிராம்பு போட்டுக்கணும். கிராம்பு போட்டுட்டு இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நம்ம வைக்க போகிறோம். இதுக்கு டின்னுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஒரு கிளாஸ், உங்களுக்கு எந்த சைஸ் தேவைப்படுதோ அந்த சைஸில் இதோட நடுவில் வச்சுருங்க. வச்சுட்டு இது மேலே மூடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொம்பு, என்கிட்ட வந்து சின்ன சொம்பு இல்லை, அந்த டின்னுக்கு மேலே எதை வச்சா சைஸ் கரெக்டாக மூட முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சொம்பில் தண்ணி, ஒரு அரை சொம்பு தண்ணி வந்து நீங்கள் வச்சுக்கணும். இப்போ என்கிட்ட இல்லாத பட்சத்தில் நான் வந்து இந்த கிண்ணத்தில் வந்து தண்ணியை வச்சு இதை வந்து நான் கேஸ் ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சிடணும். நம்ம கேஸில் வச்சு ரொம்ப ஹைலையும் வைக்கக்கூடாது, ரொம்ப மீடியமாகவும் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடணும். விடும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து அந்த புகை மாதிரி வரும், ரெண்டு பக்கமும் புகையாக வரும். வரும்போது மேலே இருக்க அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா பபுள்ஸ் மாதிரி வரும். அதுதான் வந்து நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். அதை வச்சு தான் வந்து நம்ம இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி மேலே வந்து பபுள்ஸ் வந்து ஆவி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை திறந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே இந்த மேலே வச்சுருக்கிற தண்ணியோட அந்த லீக் ஆகி கீழே இருக்க அந்த டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ராப்ஸ் தண்ணி விழுந்திருக்கும், அந்த ஆவிப்பட்டு. இப்போது அந்த தண்ணியை எடுத்து தான் வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்க குங்குமம், அதாவது இப்போ நீங்கள் பூஜைக்கு வந்து மெரூன் கலர் குங்குமம் யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த குங்குமம் இல்லை, நம்ம வீட்டு வாசலில் கட் பண்ணி வைக்க எலுமிச்சம்பழத்துக்கு தடவும் இல்லைங்களா, அந்த குங்குமம் வந்து எடுத்துக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நல்லா டார்க்காக பிடிக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி வந்து லைட்டாக தான் வருது. நீங்கள் சொம்பை கவுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வரும். நான் அதனால் ஏற்கனவே மேலே சுட்டு இருந்தது இல்லைங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட வந்து இந்த டின்னில் இருக்கிற அந்த வெல்லம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை வந்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் டார்க்காக வந்து அந்த மெஹந்தி, அதாவது நம்ம போடுற மருதாணி மாதிரி அது வரும்.
இப்போது நான் எம்டியாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். அந்த கிண்ணத்தில் ஏற்கனவே இருக்கிற அந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த வெல்லத்தில் மிக்ஸ் பண்ணோம் இல்லைங்களா பாகு, அந்த மிக்ஸை எடுத்து இதில் ஊற்றிட்டு இதில் வந்து சீரகம் அந்த மிளகு வராத மாதிரி மிளகாய் எடுத்து ஊற்றணும். இது கூட நம்ம குங்குமம் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலராக இருக்கும், அதாவது மெரூன் கலராக இருக்காது, ரெட் கலராக இருக்கும். இது வந்து நான் வீடியோ வந்து மாற்றி எடுத்துட்டேன் அப்படி ஷார்ட்டில், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. இப்போ அந்த ரெட் கலர் குங்குமத்தை வந்து நம்ம கலக்க போகிறோம். இதில் இருக்க தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இதை விட தண்ணி நீங்கள் கம்மியாக தான் வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக வச்சுட்டேன். அப்புறம் எனக்கு குங்குமம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சமாக வந்து தண்ணி இருக்கிற அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிட்டு குங்குமம் ஆட் பண்ணிங்க. அப்போ உங்களுக்கு கைக்கு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர்கிட்ட நீங்கள் வைக்கலாம் இந்த குங்குமம் கொட்டுறது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இது அதிகமாகவே இருக்கும். பார்க்குறதுக்கு வேணால் உங்களுக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். இது வைக்கும்போது தான் உங்களுக்கு மீறும். ஏன்னா எனக்கே இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக மீந்து போச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுட்டு ஒரு 2 நாள் கழித்து கூட வச்சுக்கலாம். மெகந்திக்கு ஒரு ஸ்டிக்கர் விற்கிது இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி கூட நீங்கள் அதில் வந்து இதை வச்சுக்கலாம். நான் இப்போ நார்மலாக எப்பயும் போல் தான் வைக்கிறேன். இது வந்து ஒரு நாள் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது குங்குமத்தில் செய்யறது இல்லைங்களா, அதனால் ஒரு நாள் தான் இருக்கும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னா டக்குன்னு இது செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸில் வந்து வச்சு நீங்கள் அழைச்சிடலாம். ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் வரும். மற்றபடி ரொம்ப லாங் லாஸ்டிங் ரொம்ப நாள் வரும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு நாள் அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னும்போது அந்த டைமில் நீங்கள் வைக்கிறதுக்கு வேணால் யூஸ் ஆகும். நான் இதை வச்சு 10 நிமிஷத்தில் கழுவிட்டேன். நீங்கள் வேணும்னா இது காயும் போது திரும்பி ஒரு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்தீங்கன்னா இன்னும் டார்க்காக பிடிக்கும். ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்காக பிடிக்கும். இப்போ பாருங்கள், நான் கை கழுவிட்டு வந்து காட்டுறேன். உங்களுக்கு கையில் இந்த கலர் தான் வந்திருக்கு. நான் ஒரு 10 மினிட்ஸ் தான் வச்சேன், அதுக்குள்ளேயே எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு. நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ஒரு நாள் தான் இன்ஸ்டண்ட்டாக இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. 2 கோட்டிங் கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாள் இருக்க சான்ஸ் இருக்குது, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் PONDY BEE Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.